திருச்சிற்றம்பலம். விதியை வெல்ல முடியுமா? இன்னொன்று, நம்மளுடைய பிறவி எப்படி அமையுது? பிறவி நம்மளுடைய முன் செய்த வினையின் காரணமாக தான் நம்மளுடைய இந்த பிறவி அமையுதுன்றது சைவ சித்தாந்தத்துடைய முடிவு. நம்மளுடைய ஒவ்வொரு பிறவியும் அதற்கு முன்னாடி சேர்த்து வைத்திருந்த வினைகள் தான் நமக்கு என்னவாருது, இன்பமாகவோ துன்பமாகவோ வந்து நமக்கு அதுக்கான பிறப்பை பெருமான் நமக்கு கொடுக்குறார். அப்போ அப்படி வினையை சேர்த்து நம்ம இங்கே இந்த பிறவியில் வந்து இன்ப துன்பங்களை அ அனுபவிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற நம்மளுடைய பிறப்பை அறுத்து முத்தி நிலைக்கு போகணும், அதாவது பிறவா நிலை வரணும் அப்படின்னா நமக்கு வந்து வினையை வந்து இல்லாமல் இருக்கணும். அப்போ வினை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வினையை தீர்த்து கொள்ள முடியுமா? இறைவனுடைய கருணையால் நம்மளால் அதை வந்து பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இதை உணர்த்துறதுக்காக தான் நால்வர் பெருமக்களும் சரி, திருமுறை ஆசிரியர்களும் நிறைய பதிகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. வினையை வந்து நம்ம வந்து தீர்க்க வேண்டும். வினையை தீர்த்தால்தான் நமக்கு என்ன வன் பண்ண முடியும், அடுத்த பிறவி வந்து நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறைய பார்த்திங்கன்னா பதிகத்தில் திருமுறையில் இறைவனை வழிபாடு செய்து நம் வினையை நாம் மாற்றிக்கொள்ளலாம், இல்லை நம்மளுடைய பிறப்பை அறுத்து கொள்ளலாம் அப்படின்னா என்னது, முத் முத்தி அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த வல்வினையான ஊழ்வினை துன்பம் நம்மை அடையாமல் இருக்க இறைவனை நினைவதும் தொழுவதும் போற்றுவதும் முறையிடுவதும் வேண்டுவதும் அந்த வழியை குறுக்கு வழின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா குறுக்கு வழி நமக்கு தெரியும், சறுக்கலில் தான் விடும் அப்படின்னு. வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய் தேடி அலைவார்கள் உண்டு. ஆனால் திருமுறை தேனையை தினமும் அருந்தி வந்தால் வினை பயனுக்கு விமோசனம் உண்டு அப்படிங்கிறத வந்து நமக்கு எல்லா திருமுறை ஆசிரியர்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க. முன்னவன் அருளால் தானாக நமக்கு முத்தி அடைய வழி தேடுவோம். திருச்சிற்றம்பலம்.